வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். இடுப்பில் நீர் நிறைந்த குடம் இருந்தது. இருளாயி மனசெல்லாம் கிடந்து கொதிக்கிறது. தாங்க முடியாத கோபக்கனல் தெரிக்கிறது. முகத்தில் மனக்கொதிப்பின் தளதளப்பாக தெரித்து சிதறுகிற அனல் வார்த்தைகள். ஓ வாயில புத்து புறப்பட, நாசமா போக, ஒரு நாள் பேதியில ஒருமிக்க போக, என்னையாடி பேசுத? சாதிமான் கண்ணுடினா வாழையா வம்சம் தலைக்கிற வவுத்துல வந்து பிறந்தபடி என்னையாடி இப்படி பேசுன? உன்னோட வாயில புத்து வளர்ந்து புது பாம்பு குடியேற. தக் தக் தக்கென்று அவள் நடக்கிற நடையின் கோபத்தில் தரை அதிர்கிறது. அகல எட்டு எடுத்து வைக்கிற வேகத்தில் ஈர பாவாடை டப் டப்பென்று கதறுகிறது. ஈரச்சேலையெல்லாம் தரை புழுதி மண்ணப்பி இருக்கிறது. குடத்தை இறக்கிவிட்டு மறுபடியும் குடத்தை தூக்கி கொண்டு ஓட வேண்டியவள் இன்னும் பத்து குடம் எடுக்கணும். அந்த புழுத்த வாய் சிறுக்கி குழாயடியில நிப்பா. அந்த கொல்லிக்கண்ணு முன்னாடி நாம போய் நிற்கவா? தூ. அப்படியே வீட்டு உள்திண்ணையில் திண்ணையில் உட்கார்ந்தால் பேய் மூச்சு பெருமூச்சாக இறைக்கிற மூச்சிறைப்பில் ஏறி இறங்குகிற மார்பகம். ஓடி ஓடி தண்ணீர் எடுத்த அலைச்சல் பாதி, இங்கிட்டு குந்தி அங்கிட்டு வாங்குற மாதிரி வார்த்தை கேட்ட கோபம் மீதி வெளம் வெளமாக பொங்கி வருகிறது. நினைக்க நினைக்க அடங்காமல் திமிரி வருகிற கோபாக்கினி. அவள் எதிரில் இருக்கிற நினைப்பின் ஆத்திரத்தில் மட்டியை கடிக்கிற அவள் ஏ என்று சீறி கூவுகிறாள். அடங்காத ஆங்காரத்தில் சாமியருள் வந்தவளைப் போல அவளது முறுக்கேறி தெரிக்கிற மனத்திணறல், கொதிப்பானை சோறாக தளதளத்து குமுறுகிற நினைவு மூர்க்கம், முசுமுசுவென்று நாசி இரைச்சல். குழாயடிக்கு பக்கத்தில் தான் தெருப்பாதை, பள்ளிக்கூடம் போகிற பாதை. பள்ளிக்கூடம் போக மறுக்கிற ஒரு சின்ன பயல், அவனை தரதரவென இழுத்துச் செல்கிற பூமி அம்மா. நெருங்கிவிட்ட பள்ளிக்கூடம் என்ற பயத்தில் இழுபட்டு வந்த அந்த பயல் வெடுக்கென்று கையை உருவிக்கொண்டு தரையில் குத்துக்கால் வைத்து உட்கார்ந்து அழுக, கையில் இருக்கும் சோளத்தட்டையால் சப்பென்று அறைகிறாள். சுரீரென்று சாட்டையாக சுழன்று விழுகிற அடியின் சடேர் சத்தம், வீறிட்டு அழுகிற அவனின் கத்தல், வெடித்த வீறிடல். என்னத்துக்கு புள்ளைய போட்டு இப்படி அடிக்க? பச்சை மண்ணுக்கு என்ன தெரியும், பாவமில்ல என்று கண்டிக்கிற முனியம்மாவின் பதைப்பு. மூணு நாளாக போகலக்கா, நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி கெஞ்சி கெதறி மண்டி மன்றாடி சொல்லி பார்த்துட்டேங்கா, அடித்தாதான் வழிக்கு வருவான். அப்பவும் பொய்யடி, மெல்லடி மெல்லடியா அடி, இப்படி சோளத்தட்டையால் பிடிச்சி புளிச்சுன்னு வாங்கினா எப்படி? குழாயில் குடமேந்தி நின்ற இருளாயி தண்ணீர் சர்ரென்று வெள்ளி கற்றையாக விழுந்தது. சும்மா இருக்க மாட்டாமல் குறுக்கிட்டு ஏதோ சொல்லிவிட்டாள். அடிச்சு பிடிச்சி படிச்சு வச்சாதானே புள்ள நாளைக்கு உருப்பட்டு ஒசரத்துக்கு வருவான். இந்த எதிர்கூற்றை எதிர்பார்க்காத முனியம்மா கோபச் சீற்றமாக இருளாயென வெடுக்கென ஒரு பார்வை.
முக்கி பெத்த வலி அறிஞ்சிருந்தா பச்சை மண்ணை அடின்னு சொல்ல வாய் வருமா? சீற்றமான பார்வையும் தீ போன்ற வார்த்தையையும் எறிந்துவிட்டு குடத்தை இடுப்பில் வைத்து சாய்ந்த நிலையில் நடக்கிற முனியம்மா. முனியம்மாவின் தீங்கங்கு சொற்களில் பூமியம்மாவே வெளவெளத்து போனாள். கல்யாணமாகி ஏழெட்டு வருஷமாக பிள்ளை பெறாத இருளாயை பரிதாபமும் பச்சாதாபமுமாய் பார்க்கிறாள். அவள் பார்வையின் கருணையும் முனியம்மாவின் தீப்பொறிகளும் ஒரு சேர அவளை முட்டித்தள்ளி மோதிற்று. கோணூசியால் இங்கிட்டு குத்தி அங்கிட்டு வாங்கியது போல் இருந்தது. உயிர் நரம்பு அருந்த மாதிரி இருந்தது. ஒரு கணம் அவளுக்குள் எல்லாமே நின்று போன மாதிரி இருந்தது. நின்ற மூச்சு, நின்ற துடிப்பு, நின்ற நினைவு தொடர்ந்து இயங்க ஆரம்பித்த கணத்தில்தான் அவளுக்குள் ஆங்காரமும் அழுகையும் பொங்கிக் கொண்டு வந்தது. ஊர் கூடி நிற்கிற மந்தையில் அம்மணமாய் நிறுத்தி நனைந்த விளக்கமாறால் சப் சப்பென்று அறைந்து விளாசியது போல் இருந்தது. முனியம்மாள் லேசுப்பட்டவள் அல்ல, தாட்டியமானவள், ஓங்குதாங்கான வளர்த்தி, ஊரெல்லாம் உறவுப்படை, ஆள் செல்வாக்கு பெருத்தவள். அந்த ஆணவம், மமதை, திமிர் இருப்பதற்கு நியாயம் இருக்கிறது. அவளை ஒரு வார்த்தை பேசினால் போதும், ஊரில் பாதியாட்கள் படை திரண்டு பாய்ந்து வருவார்கள். வந்து உண்டு இல்லை என்றாக்கி விடுவார்கள். ரெண்டு மூணு வருஷமாக இந்த மாதிரி இருளாயி பற்றி மறைவாக ஒன்றிரண்டு பேர் பேசினது உண்டு. பட்டும் படாமல் பயந்து பம்மி ஜாடை மாடியா மாடையாக பேசியதாக தாக்கல் வந்தது உண்டு. நேருக்கு நேராக நெஞ்சில் குத்தினது, மூஞ்சிக்கு நேராக காரி துப்பினது இந்த முனியம்மாதான். இருளாயி தலையில் அடித்து அழுதாள். வெடித்து கதறுகிற அழுகை, ரெண்டு கையாலும் முன் தலையில் மடேர் மடேரென்று அடிக்கிற ஆங்காரம். மலட்டு கழுதைன்னு மப்பேர்னு சிரிக்கி வாயால கேட்கும்படியாச்சே. ஐயோ பாதரவே, எனக்கா இந்த கதி வரணும்? ஆயிரம் கண்ணுடையாள் மாரியாத்தா, உம் அவளுக்கு இந்த நிலைமையா? இதுவும் உனக்கு சம்மதமா? அங்கலாய்த்து புலம்புவது கொஞ்சம், உள்ளுக்குள் ஆரவரைத்து கொந்தளிக்கிற கொதி நினைவுகள் ரொம்ப. மனக்கொதிப்பு பூராத்துக்கும் வார்த்தை தேட முடியாமல் குத்துண்ட பறவையின் மரண புலம்பலாக ஆத்தா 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 சக்தி மாரியாத்தா, ஆயிரம் கண்ணுடைய ஆத்தா, நீதான் தண்டிக்கணும். அந்த நார சிறுக்கியை ஆத்தா, உன் காலடியில் தஞ்சம்னு கிடக்கிற உன் மகளை நீதான் தாயாக்கணும் என்று ஒரே கதியிலாக சிணுங்கிக் கொண்டு இருந்தாள். இயல்பான அங்கலாய்ப்பு அல்ல, கோபத்தின் உச்சம் தொட்டு தாண்டிய நிலையில் உணர்வற்ற சிலையின் முணுமுணுப்பாக இருந்தது. உயிருக்கும் ஆழத்திலிருந்து கசிவெடுக்கிற முணுமுணுப்பு. பங்குனி மாச மதிய வெயில் நடுமதியம் தாண்டி பொழுதுகால் உச்சியிலிருந்து சரிந்து இருந்தாலும் உக்கிரமாக தாங்குகிற வெயிலின் சீற்றம் சிமெண்ட் பாதையில் வெயில் பட்டு பன்மடங்காக பெரிய வேகத்தில் கண்ணை குத்துகின்றது. கண்ணில் உறுத்தலையோ காந்தலையோ பொருட்படுத்தாதவளாக அருள் இறங்காத சாமியாடி போல வெயிலையே வெறித்து பார்க்கிறாள். இமை தட்டாத பார்வையின் நங்கூரம். நினைவு எங்கோ போய் செத்தொழிந்த மாதிரி ஒரு மனஸ்தம்பிப்பு. ஆத்தா ஆத்தா சக்தி மாரியாத்தா, நீயே தஞ்சம் அம்மா. இடைநிறுத்தம் இல்லாத தொடர் முணுப்பு.
வெறி கொண்ட மன உக்கிரகத்தின் முணுமுணுப்பு. இருளாயி முந்தியெல்லாம் இப்படி இல்லை. மாரியாத்தாவை கும்பிடுவது இல்லை, நினைப்பதும் இல்லை. எல்லா கிராமத்து சம்சாரி வீட்டு பொம்பளை போல சாமி இல்லை என்று கட்சியும் கட்டமாட்டாள். உண்டு என்று அதே கதி என்று கோவில் குளம் என்றும் போகவும் மாட்டாள். கால மழை பெய்தால் கரிசல் காட்டு விதைப்பு நடத்துகிற அதே மும்முரத்தில், கோடைக்கு முன்னாடி அறுப்பு நடத்துகிற அதே தீவிரத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை வைகாசி மாதம் வருகிற சக்தி மாரியம்மா கோவில் திருவிழா மூன்று நாளை கொண்டாடுவாள். ஒரு வருஷ கால உழைப்பின் அலுப்பை ஆற்றிக்கொள்கிற மன கொண்டாட்டம். அதுவும் லௌகீக வாழ்வின் குதூகலம்தான். வீடு முழுக்க வெள்ளை தண்ணி காட்டி வந்தது போனது, ஓட்டை சாட்டையை அடைத்து வீட்டை புதுசாக்குவது, புது துணிமணிகள் எடுப்பது, சொந்த பந்தங்களை வரவழைப்பது, ஆக்கி அவித்து போட்டு உண்பது, கிடாய்க்கறி கோழிக்கறி என்று ஊர் முழுக்க மணக்க வைப்பது, சாமிக்கு நடக்கிற பூஜையிலும் முளைப்பாரி ஊர்வலத்திலும் ஆளோடு ஆளாக கலந்து கொள்வது, இப்படித்தான் வீட்டுக்கும் வயிற்றுக்கும் உறவுக்குமான கொண்டாட்டமாக இருக்கும். ஆத்தா ஒரு பக்கம் இருக்கட்டும், அவ பேரை சொல்லி ஆக்கி அவிச்சி உடுத்தி நாம் அனுபவிக்கிறது இருக்கே, இதுக்கு தான் சாமி வேணுங்கிறது என்பாள் இருளாயி. மற்ற நாளுக்கு என்றைக்கும் கோவில் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டாள். கோவிலுக்கு விளக்கு போட அந்தி பூஜை நடத்த யாராச்சும் கூப்பிட்டால் கூட மறுத்து விடுவாள். நிமிர்ந்து பார்க்க நேரமில்லாமல் பாடுஜோலி குமிஞ்சு கிடக்கு, கோவில் குளம் தெரியறதுக்கு எங்கே இருக்கு பொழுது என்று சலிப்பும் சடைப்புமாக சொல்வாள். அப்போ சாமி இல்லையா? அது இருந்தால் இருந்துட்டு போகட்டும், நமக்கு தேவைப்படுறப்ப ஆத்தான்னு போய் நின்றுக்கிட வேண்டியது தான். நம்ம பாடு ஜோலியை நிப்பாட்டுற ஆத்தா என்னத்துக்கு? பாடு ஜோலிதான் முக்கியமும், ஆத்தா முக்கியம் இல்லையா? ஆத்தாவுக்காக ஆத்தாவை கும்பிடணும்னு என்ன இருக்கு? நம்ம பொழைப்பு நியாயம் நல்லா நடக்கத்தான் ஆத்தாவை கும்பிடணும். இப்படி பேசுவது தான் இருளாயி. எல்லா ஊர் இருளாய்களுக்கும் இப்படித்தான். இருளாயி வெள்ளி செவ்வாய் விளக்கு போட போகிறவர்களை, பௌர்ணமி பூஜைக்கு போகிறவர்களை எல்லாம் வேலையத்து போய் இதுவே விதியின்னு அலையுதுக என்று உதட்டை பிதுக்குவாள். அப்படி இருந்த இருளாயி ஆத்தாவே தஞ்சம் என்ற நிலைமைக்கு ஆளானதும், உணர்வு தப்பிய நிலையிலும் உயிரும் உதடும் ஆத்தா ஆத்தா என்று முணங்குகிற அளவுக்கு மாறியதும் தனி கதை. இன்னும் ஏழெட்டு குடம் தண்ணீர் எடுத்திருப்பாள். முனியம்மாவால் நின்று போனது. அரசாங்க புண்ணியத்தில் கரண்டும் போய்விட்டது. கம்பம் பயமிருக்கு. தண்ணீரை பாய்ச்சி கொண்டு இருக்கிற வெள்ளையன் கரண்ட் நின்றவுடன் தொட்டி தண்ணீரில் உடம்பை அலசிக்கொண்டு மம்பட்டியோடு வீட்டு வாசலில் வந்து நிற்பான். தண்ணி குடி என்பான். கண்கள் அவளை பார்க்கும். டீ தண்ணி ரெடியா என்ற கேள்வியோடு. பாடுபட்டு வந்த மனுஷன் குலை பிடுங்குகிற பசியோடு வருவான். காராச்சேவும் கருப்பட்டி மிட்டாயும் தந்து நிறைய செம்பு தண்ணீரும் ஆவி பறக்கிற தேயிலை தண்ணீரும் தந்தால் சரியாய் இருக்கும். அதுதான் வாழ்க்கையும் கூட. முனியம்மா வைத்த தீயால் கருகி கிடக்கிற இருளாயி தண்ணீரை எடுக்காமல் சிலை என உறைந்து கிடக்கிறாள். வெள்ளையன் வந்துருவானே என்ற நினைப்பின் சாட்டையடியில் நினைவுலக ஸ்தம்பிப்பில் இருந்து லௌகீக வாழ்வுக்கு தெரித்து வந்தாள். பால் சொசைட்டிக்கு ஓடினால் ராச்சா பாட்டுக்கு அடுப்பு கூட்ட வேண்டும், கடைகண்ணிக்கு ஓட வேண்டும், பெட்டியும் கையுமாக போய் சாமான் செட்டு வாங்கி வர வேண்டும். சக்கரம் கட்டிய காலாக உருண்டாள் இருளாயி. ரக்கை முளைத்தவளாக பறந்தாள். கடையை நோக்கி வெயிலுக்குள் நடந்தாள். அவள் நினைவோ வெள்ளையன் பெயர்தான் வெள்ளையன். திரேகம் கரிசல் கருப்பு, உழுது புறப்பட்ட கரிசல் மண் மாறி மினுமினுப்பான அடற்கருப்பு. இருளாயிக்கு விவரம் தெரிகிற வயதில் வெள்ளையன் கருவாயனாக திரிவான். அவனுக்கு ஒழுவாடி என்றொரு பட்டப்பெயர். எந்நேரமும் வாயின் இருமங்கிலும் எச்சில் வடிந்த வண்ணமாக இருக்கும். ஆள் சீத்த குஞ்சி மாதிரி இருப்பான். என் நேரமும் எச்சில் ஒழுக கரை விழுந்த பற்களுடன் இழித்து கொண்டு திரிவான். அழுக்கு திரேகம், கிட்ட போனாலே கொச்சை வீச்சம் வீசும். இருளாயிக்கு அவனை பார்த்தாலே குமட்டும். இளவட்டமான பிறகும் பெரிய வித்தியாசம் இல்லை. அழுக்கான கைலி, கணேஷ் புகையிலை போடுகிற வாயின் ஒழுகல், புகையிலை எச்சிலின் பிண நாற்றம், குடலை புரட்டுகிற பிரேத வாடை. இருளாயி நல்ல லட்சணமான கட்டை. சிவப்பு இல்லை, கருப்பும் இல்லை, கோதுமை நிறம். கண்ணும் மூக்கும் உதட்டமைப்பும் கச்சிதம். வெயிலில் வந்து வெயிலில் வெந்து வியர்வை வடித்து கடைந்தெடுத்த சிலை மாதிரி திரேகம், தாட்டியமான உடம்பு. அவளை சுற்றி சுற்றி மொய்க்கிற இளவட்ட ஈக்கள், பல்லை இழித்து கொண்டு உரச பார்க்கிற கிழடு கட்டைகள். அம்மாவை தவிர வேறு நாதி இல்லை, வேறு சொத்து பத்தும் இல்லை. கம்மல் மூக்குத்திக்கும் கதியற்ற நிலை. அம்மா ரெண்டு தடவை கிறுகிறுப்பாக வருவதென்று விழுந்து விட்டாள். கண்ணு முழிச்ச அம்மாவுக்கு கவலை. சமைச்சு நிற்கிற புள்ளையை ஒருத்தன் கையில் ஒப்படைச்சிட்டு செத்தா கட்டை வேகும் என்று வாய்க்கு வாய் புலம்புகிற அம்மா. புகழற்ற நிலை, வழியற்ற மரிப்பு, ஏழைப்பட்ட பொம்பளைக்கு எல்லாரும் மாப்பிள்ளைக என்கிற மாதிரி ஊர் நிலவரம். மிட்டாயை மோய்க்கிற ஈக்களாக இளவட்டங்கள், சாக மாட்டாத கிழடு கட்டைகள் கூட பல்லை இழித்து கொண்டு உரச பார்க்கிற கொடுமை. வேறு கதியில்லை வெள்ளையனுக்கு வாழ்க்கைப்படு என்கிற அம்மா. அவனை நினைத்தாலே குமட்டும் இவளுக்கு. வாயில் ஒழுகுகிற எச்சில், அடி உதட்டில் உருட்டி திணிக்கிற கணேஷ் புகையிலையின் பிண நாற்றம். நினைத்தாலே குமட்டுகிற நாற்றமெடுத்த ஒரு பிறவியுடன் எப்படி கூட படுக்க? ச்சே! இருளாயின் விருப்பத்தையும் ரசனையும் பொருட்படுத்துமா விதி? ஏழ்மையும் இயலாமையும் இருளாயியை வெள்ளையனின் பொஞ்சாதி ஆக்கியது. விடிய விடிய தலைவிதியை நொந்து கொண்டு அழுது கண்ணீர் வடிக்கிற இருளாயி இடது உள்ளங்கையில் தட்டிய கணேஷ் புகையிலையை தூசி ஒதுக்கி உருட்டி திரட்டி அடி உதட்டை இழுத்து உள்ளே திணித்து ஊறுகிற எச்சிலை துப்பாமல் வழிய விடுகிற அவனின் உறக்கம். இப்படித்தான் முதல் ராத்திரி முடிந்தது. முதல் ராத்திரி மட்டுமல்ல, எல்லா ராத்திரிகளும் தான். அதையும் தாண்டி வயது கோளாறினால் எத்தனிக்கிற வெள்ளையன். இன்னது செய்வது இப்படி செய்வது என்று அறியாத குழப்பம். ஒரு பெண்ணை ஆளுமை செய்வது எப்படி என்று அறியாத மன இருட்டு. அதையும் மீறி கம்பம் புஞ்சைக்குள் பாய்ந்த செம்மறி கிடாயாக அவன் மேலே விழுந்து ஆக்கிரமித்தாலும் நாற்றம் தாழாமல் பாதியிலேயே ஒதுங்கி ஒடுங்கிக் கொள்கிற இருளாயி. ஏழு வருஷத்துக்கும் மேலாகிவிட்டது. வெள்ளையனுக்கு இருக்கிற புஞ்சை விளைகிறது, கரிசல் காடு விளைகிறது, மஞ்சனத்தி பூக்கிறது, வேலி மரம் காய் காய்க்கிறது, குருவி குஞ்சு பொரிக்கிறது. இருளாயிக்கு மட்டும் அரசல் புரசலாக அங்கும் இங்கும் பேசப்படுகிற ஜாடை பேச்சுக்கள் உயிரின் ஆணிவேர் வரைக்கும் பரவி பாய்ந்து உலுக்குகிற வலி.
ராத்திரி குளிக்கிற போது தண்ணீரை மோந்து மோந்து ஊற்றி குளிக்கிற போது அவளது மார்பகங்கள் வெள்ளையன் விரல் படாதது. தன் உயிரில் வளர்ந்த இரத்த நிழலான மழலையின் பிஞ்சு வாய் அதை கவ்வினால், பிஞ்சு மென்விரலால் வருடினால் அந்த நினைப்பிலேயே உயிர் நனைந்து சிலிர்ப்பாள் இருளாயி. இப்படியான நினைவுகள் தவழ்ந்து தத்தி தடுமாறி தன் உடம்பில் ஏறி விளையாடுகிற மழலையின் தேன் எச்சில் கண்ண மேட்டில் விழ அந்த புல்லரிப்பில் இவள் கண் சொருக குஞ்சு பொரிக்கிற கனவுகள், வெளியே ஜாடை பேச்சுக்கள், உள்ளே தாய்மை தவிப்பு, உடல் மோக காமத்தின் மறுரூபம். அவளுக்குள் ஒரு கனிவு, ஒரு குலைவு, உடம்பின் நச்சரிப்பில் மனதில் வந்த நெகிழ்வு. தம்மை அலங்கோலமாக்கி வேடிக்கை பார்த்த விதியின் மூஞ்சியில் கரியை பூச வேண்டும். வாய்த்த அசிங்கத்தையே அசூசைப்படாமல் சிங்கமாக்க வேண்டும். அது எப்படி, என்ன வழி? பூவாச கொத்தாக இருளாயி பூவுக்குள் இருக்கும் தேனின் எறும்பு சத்தென வைராக்கியம் கொள்கிற அவளின் போர்க்குணம். கோணல் தலையெழுத்தாகி போன தாம்பத்தியத்தை திருத்தி எழுதுவது எப்படி, என்ன வழி? அவனை எப்படி சிங்கமாக்குவது? அவளுக்குள் குழப்பம், திகைப்பு. அப்பத்தான் இருளாயினின் பால்ய வயது தோழி செல்லாயி வந்தாள். ஆத்தா, சக்தி மாரியம்மாவை நம்பி கும்பிடு, கையெடுத்து கும்பிட்டு மடியேந்து வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கு போடு, பௌர்ணமி பூஜைக்கு போ. அன்றைக்கு ராத்திரி வெந்நீர் வைத்து தந்தாள் இருளாயி. குளிக்கலாமல்ல, ரெண்டு நாளாகவே குளிச்சு அதுக்குள்ளே எதுக்கு சோத்தை வச்சிரவா? வச்சிரு. உண்டான். ஒழுவாடி வாயை கொப்பளித்தவுடன் கணேஷ் புகையிலையை தேடி அவனை பரபரத்தவனை கையை பிடித்தாள். தடுத்துவிட எத்தனித்தாள். அவள் பிடியை உதறிவிட்டு புகையிலையை தேடினான். கரும் புகையிலையை உள்ளங்கையில் திரட்டி உருட்டினான். பிணநாற்றம் மாறியது. அவளுக்கு வந்த அசூசை அருவருப்பு பல்லை கடித்து சமாளித்து கொண்டாள். சக்தி மாரியம்மாளுக்கு வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கு போடணும், நீங்களும் கூட வரணும். வர்றேன். வர்றப்ப குளிச்சுட்டு சுத்த பத்தமாக வரணும். குளிக்கணும்னா நான் வரலை. சக்தி உள்ள மாரியம்மா நமக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுத்துட போறா. அப்ப நான் குளிக்கிறேன். வெந்நீரில் குளித்தான். அவளை முதுகு தேய்த்து விட்டால் முதுகெல்லாம் கருஞ்சுருள் ரோமம். தேய்க்க தேய்க்க அழுக்கு திரண்டு வந்தது. வந்த பிணநாற்ற புகையிலை நெடியை வெந்நீராலும் கழுவ முடியவில்லை. பூசாரியிடம் பூஜை சாமான்களை தந்தாள், மாலையும் தந்தாள். கோயிலை சுற்றி வந்து தீபம் போட்டு திருநீறு குங்குமம் பூசிக்கொண்ட இருளாயி அப்படியே வெள்ளையனும் கையெடுத்து கும்பிட்டு கண்மூடி நின்றான். புது இருளாயி மனசுக்குள் பிடித்திருக்கிறாள். தூ என்று சொல்லாத இருளாயி அருவருப்பில் முகம் சுளிக்க புதிய முகம் சுளிக்காத புதிய இருளாயி, ஆசுசையில் மூக்கை பொத்தாத புதிய பொஞ்சாதி, பாசத்துடன் முதுகு தேய்க்கிற அன்பு பொண்டாட்டி. இவள் இப்படியே இருக்கணும் ஆத்தா என்று முணுமுணுத்து கும்பிடுகிற வெள்ளையன். அக்கணம் இருளாயின் இனிய குரலின் அழைப்பு. ஏங்க என்ன இந்த ஆத்தா முன்னாடி வச்சு கேட்கேன், சத்தியம் பண்ணி தருவீங்களா என்னண்டு?
போயிலையை கையால் புயலையை கையால் தொடமாட்டேன்னு வெளவெளத்து போனான். சோறு தண்ணி இல்லாமல் கூட இருந்துவிட முடியும். அது இல்லாமல் ஒரு கணம் கூட இருக்க முடியாது. அவன் திகைத்தான், தவித்தான், மறுத்துவிட வாயை திறந்தான். அக்கணம் இருளாயை பார்த்தான். அந்த கண் அன்பு சுரக்கிற கண். அதில் உள்ள கனிவு, குழைவு, அன்பின் ஈரம், புன்னகைக்கிற பூமுகம் மலர்வு. கற்பகிரகத்து ஆத்தாவையும் பார்த்தான். இந்த இருளாயி வேணும், இந்த பிரியம் வேணும், இந்த கனிவான இருளாயி வேண்டும். ஆத்தாவை பார்த்தான். அதன் அலங்காரம், அதன் கண்கள், அதன் உதட்டு புன்னகை. அன்பின் வசப்பட்டு இருளாயி கையை தொட்டான். இந்த ஆத்தா மேலே ஆணை, புயலையும் பீடியையும் மனசால கூட தொடமாட்டேன். மாசி மாதம் போன மாதம் வெள்ளையன் புதுசாக வந்தான். ஆத்தா புண்ணியத்தில் நாற்றமில்லாத வெள்ளையன் வந்தான். பீடியோ புகையிலையோ தொடாதவன், தினசரி குளிக்கிறவன், ஊறுகிற எச்சிலை வழிய விடாமல் இடம் பார்த்து ஒதுக்கமாக துப்புகிறவன். ஆத்தாதான் அவனை புதுசாக பெற்று கொடுத்துட்டா என்கிற நம்பிக்கை இருளாயிக்கு. ஆத்தா மீது பயமுள்ள வெள்ளையன் மெல்ல மெல்ல தன்னை வருத்தி சபல சலனத்திலிருந்து மீண்டான். இருளாயின் இனிய அன்பை பெறுகிற தேட்டம் அவனுக்கு. மாசி மாசம் முதல் தீவிர பக்தியாகிவிட்ட இருளாயி மூச்சுக்கு மூச்சு ஆத்தா தீபம் போட, பூஜைக்கு போக திருநீறு கோடிட்டு குங்குமம் பொட்டு வைத்துக் கொள்கிற பக்தி. மூச்சுக்கு முன்னூறு ஆத்தா நாமம். மம்பட்டியோடு வந்தான் வெள்ளையன். அவள் தந்த கருப்பட்டி மிட்டாயையும் காராச்சேவையும் தொடு முன்பாக கையை கழுவினான். குளிக்கணுமா, வெண்ணி போடணுமா? வேண்டாம், பச்சை தண்ணியிலே குளிச்சிருந்தேன். முகம் சுளித்த இருளாயி, காரி துப்பிய இருளாயி, ஆசையுடன் கிட்ட வந்தபோதெல்லாம் தூவென்று துப்பி அவமானப்படுத்தி துரத்திய இருளாயி, அடைக்கோழியாய் அண்டை விடாமல் உருமி விரட்டிய இருளாயி, அதையும் மீறி ஆக்கிரமித்த போது எல்லாம் பாதியிலேயே ஒதுக்கி ஒடுங்கிய இருளாயி, அவளுக்குள் முனியம்மாவின் தீச்சொல்லின் கருகல் நெடி முக்கி பெத்த வலியறிஞ்சிருந்தா. முனியம்மாவின் தீச்சர வார்த்தைகள், அதன் திகுதிகுப்பு, தகிப்பு, கனல் சூடு, அவளை உருக்கி புதிதாக்குகிற சூடு. இருளாயிக்குள் வைராக்கியத்தில் எழுந்த கனிவு, போர்க்குணத்தில் விளைந்த பூஞ்சிரிப்பு, கோபக்கனியில் எழுந்த குளிர்முகம். ஆத்தாவின் புதுமகனை ஆசையோடு பார்த்தாள். அள்ளி சூறையாடி விட துடித்தாள். அவனை கொள்ளையடித்து தன்னை பறிகொடுக்க குழைந்தாள். அன்றைக்கு அவளுக்கு அவனுக்கு முதல் ராத்திரி ஆயிற்று. இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.